Welcome to Sj vershini. பாருங்கள், நமக்கு அடுத்த சீடு ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா நம்ம வெளியே போகிறதுனால எங்கடா இது வெளியே வந்துச்சுன்னா அது அப்படியே நான் சொல்லியிருப்பேன், காமிச்சிருப்பேன். இது வந்து பஞ்சு போல் இருக்கும், அதோடய சீடு வந்து அப்படியே பறந்து போயிடுன்றதுனால நான் வந்து கயிறும் கட்டி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லதாகிடுச்சு. எடுத்துடலாம் சீடு. ஆல்ரெடி இந்த இடத்துல இருந்ததையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ அந்த சீடு எல்லாம் ஒட்டுக்கும் நம்ம போட போகிறோம். இப்போ இதிலேருந்து நம்ம கட்டிங் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ இந்த ஸ்டெம்மில் இது நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். இது வந்து கட் பண்ணி விட்டுருந்தோம். இப்போ இதுலேருந்து தான் பூத்து இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நமக்கு சீடு வந்திருந்தது. இப்போ இந்த இடத்துலலாம் கட் பண்ணதை நான் வந்து ஒரு 3 கட்டிங்ஸாக போட்டு நான் கட்டிங்ஸில் பண்ணலாமா, கிராஃப்டன்னா எப்படி வரும், சரி இதுலேயும் நம்ம வச்சு பார்க்கலாமான்னு பண்ணி பார்த்தேன். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ தண்டு வந்து நல்லா கெட்டியாக நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இதுலேயும் வந்து மொட்டு வந்ததுங்க. இதில் மொட்டு வந்தது. இங்கே பாருங்கள், விழுந்துருச்சு. நேற்று தான் விழுந்துருச்சு. பாருங்கள், இந்த சைட்லேருந்து ஒரு ஸ்டெம் வந்திருக்குது, இங்கேருந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து இன்னொரு இதுவும் வந்து இங்கே பாருங்கள், எப்படி நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா இவ்வளோ பெருசாக வளர்ந்து இந்த இடத்துல 2 இதாக இருக்குது. அடுத்த ஒரு ஸ்டெம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, 3 இருக்குது. இதில் வந்து 2 பக்கம் இங்கே பாருங்கள், 2 பக்கம் நல்லா வந்திருக்குது. அதில் வந்து பாருங்கள் மொட்டு வந்திருக்குது. இப்போ இது கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் இது வந்து சின்ன பிளான்ட்டாக இருக்கிறதுனால இப்படி இருக்குதுங்க. இது வந்து பெரிய பூவாக இருக்கும். நான் வந்து இந்த இதில் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அது பூத்து இருந்தது எப்படி இருக்கும்னுட்டு. அதோடைய மதர் பிளான்ட்டில் பெருசாக இருக்குங்க. ஆனால் கலர் பாருங்கள், நல்லா பியூர் ஒயிட்டு, அந்த பிங்க்கு பேபி பிங்க்கு மிடில் இருக்குது மெர்ஜ் ஆகிட்டு. அந்த எட்ஜில் பாருங்கள், இப்போ கேமராவில் பார்க்குறத விட அது பாருங்கள் இப்போ தெரியுது நல்லா. சாரி, கரெக்டாக இருக்குதுங்க. நீங்கள் இதில் பார்க்குற கலர் அப்படியே தாங்க இருக்குது. நல்லா டார்க்கு, கொஞ்சம் க்ளவுடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா டார்க்கு ரெட்டிஷ் பிங்க்கு இது போல் இருக்குதுங்க. இப்போ இவங்களுடைய சீடு தான் நீங்கள் பார்த்தீங்க. இந்த பிளான்ட்டோட இது தானங்க இது. இவங்களுடைய மதர் பிளான்ட்டு இவங்க தாங்க. இவங்க வந்து 10 இயர்ஸுங்க இவங்களோட இது. எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்கள், உட்காண்ட்ருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பக்கம் பேக் சைடில் தொட்டி, பெரிய தொட்டிங்க. இப்போ இதுலேருந்து தான் நம்ம எடுத்தது. இப்போ அடுத்து சீடு வந்திருக்குறாங்க. இப்போ நம்ம அடுத்த சீட்லேயும் நம்ம இவங்கள இது வரைக்கும் நான் சீடில் போடலைங்க. இப்போ வந்து சீடு நான் போடலான் இருக்கிறேன். இப்போ கட்டிங்ஸில் தான் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. அதே போல் இந்த பிளான்ட்டு பார்க்குறீங்க இல்லையா, இது எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே இது வந்து நம்மளுடைய எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இது போல் ஒரு பிளான்ட்டு, இது வந்து baby plant தான். அதாவது baby பிளான்ட்டாக இருந்தாலும் இது வந்து 1.5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க இந்த பிளான்ட்டு. பாருங்கள், ஃபுல்லாக கொட்டிடுச்சு லீஃபு. இப்போ இது வந்து இந்த காடெக்ஸில் வந்து அழுகி போயிடுச்சுங்க, ஒன்றுத்துக்குமே ஆகலை. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த இடத்துல அதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நட்டு வச்சேங்க. இது ஃபுல்லாக கீழே போயிடுச்சு. இதை இந்த இடம் மட்டும் கட் பண்ணி நட்டு வச்ச பிளான்ட்டு தான் இது. இது போல் இருந்த பிளான்ட்டு தான் கட் பண்ணி வச்சது. இப்போ பாருங்கள், கீழே எவ்வளோ நல்லா கெட்டியாக கெட்டியாக வந்திருக்குது. இப்போ அப்படியே நல்லா வளருது பாருங்கள் எப்படி. இது சூப்பரான வெரைட்டிஸுங்க. எனக்கு அதனால தான் இதை எப்படியா காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு இதை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1 இயர்க்கு மேலே நினைக்கிறேன், 1 இயர் 1.5 இயர்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து இது 2 பிளான்ட்டு, அதில் வந்து அந்த வீடியோவில் நான் அதை காட்டலை, இதை சாரி அந்த வீடியோவில் இந்த பிளான்ட்டை பற்றி காட்டலை, வேற ஒரு பிளான்ட்டை தான் வச்சு அது சக்ஸஸ் இல்லை. இது வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு, கட்டிங் வச்சு பண்ணது. இது ஒரு மெத்தடுங்க. அதே போல் இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பிளான்ட்டு மாதிரியே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இது cuttings பண்ணேன் பாருங்கள், கட்டிங் பண்ணி இதுவும் தழைஞ்சு வருதுங்க இந்த பிளான்ட்டும். அதுலேருந்து 3 கிளையாக வெடித்து வருது பாருங்கள். இதுலேயும் பூத்துருச்சுங்க, அந்த இதுலேயும் பூத்துருச்சு. இங்கே கீழே கூட பாருங்கள், இந்த சைட்லேயும் வருது. இப்போ இதனோட இது பாருங்கள், 3 பக்கமாக ரூட் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதையும் நான் எப்படி வச்சுருக்கிறேன்னா அதே மாதிரி ஸ்டெம்மாக கட் பண்ணதான். இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதுலேருந்து இப்படி கட் பண்ணி சும்மா எடுத்து வச்சது தான் இது. எப்படி வருது பாருங்கள். இங்கே அந்த ரிங்கு தெரியுதுங்களா? கட் பண்ணி வச்சேன் நான், அதுவே இங்கே மெச்சூர்ட் ஆயிடுச்சு. வருஷம் ஆக ஆக அது வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த இடத்துல நல்லா பெருசாகிடுது. இது போல தாங்க. ஸோ இப்போ இந்த பிளான்ட்டும் பாருங்கள், இது சூப்பரான வெரைட்டிஸுங்க இது. இதிலிருந்து இப்போ சீட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பூக்கும்போது நான் காமிக்கிறேன் நான். அடுத்து இங்கே பாருங்கள், இவங்க சூப்பரான வெரைட்டிஸ். பூத்து 4 நாள் ஆச்சுங்க. நல்ல ரெட்டுங்க, ரெட்டுனா ரெட்டு, அப்படி ஒரு ரெட்டு. நம்மக்கிட்ட நிறைய ரெட்டு இருக்குது, இருந்தாலும் இந்த ரெட்டு ஒரு மார்பிள் டைப்பில் டார்க்கு லைட்டு அப்படி வருங்க. இது பாருங்கள், ஃபேடு. இது எத்தனை நாள் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பூ பார்த்தா தெரியும். இந்த பாருங்கள், தெரியுதுங்களா இந்த ரெட்டு எப்படி இருக்குதுன்னுட்டு? மொட்டுலேருந்து காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக. இந்த ரெட்டுக்குமும் இங்கே பாருங்க, இந்த ரெட்டுக்குமும் இந்த ரெட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இன்னமும் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்காங்க. இவங்க வந்து 2 டபுள் பெட்டல் தாங்க. அதில் ஒரு பெட்டல் ஃபுல் ப்ளூம் ஆயிடுறாங்க, ஒன்று மட்டும் சும்மா கப்பு மாதிரி. இதை பாருங்கள், இது போல் இருக்கிறாங்க. இது பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குங்க. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்மளுடைய பேபி பிளான்ட்லேருந்து வந்த ஃபஸ்ட்டு பூ. சூப்பராக இருக்குதுல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது.
பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குல்ல. சரி வாங்க, இப்போ நியூவாக ஒரு 2 கலர் பூத்துருக்காங்க, அவங்களையும் பார்த்துடலாம். அவங்க யாருன்னா இந்த பிளான்ட்டில் தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், கீழே 2 ஸ்டெம்மாக வந்திருக்கிறாங்க. இதில் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த சைடில் இங்கே ஒரு இது இருக்குது. அப்படியே மேலே வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ இந்த சைடில் பாருங்கள், மொட்டுக்கள் நிறைய இருக்குது. அவங்க கலர் பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். ரெட்டு சூப்பராக இருக்கா பாருங்கள். இந்த ஓரத்தில் மட்டும் டார்க் கலராக இருக்குது. லீஃப் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லாவே பார்த்தா தெரியும், லீஃப் மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுல்ல. வெயில் சரியான வெயிலாக இருக்குது. நெக்ஸ்ட் பிளான்ட் இவங்க பாரு, இவங்க தாங்க சீட் போட்டு வந்ததுங்க. ஒயிட் கலரு நான் ரொம்ப நாள் சொல்லியிருப்பேன். ரெண்டே ரெண்டு பாருங்கள் மார்க் பண்ணியிருப்பேன். ரெண்டே ரெண்டு சீட் தான் எனக்கு கடைசியில் க்ரோத் ஆச்சு. பாருங்கள், அழகாக வந்து வெளியே நீட்டிகிட்டு இருக்கிறாங்க. வெள்ளை கலர் இது பாருங்கள். இவங்க ப்ளூம் ஆனதுக்கப்புறம் இவங்கள ஒரு இது பார்க்கலாம். நான் எப்போ பூப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இவங்க தாங்க சீட் போட்டு வந்தவங்க. baby plant எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒயிட் கலர் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். குட்டியோண்டா இருக்குது. இப்போ அடுத்தது இவங்க இங்கே பாருங்கள். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அடுத்தது இவங்க பாருங்கள், இதெல்லாம் விழுந்துடும் அதுவே. அடுத்த கலர் பாருங்கள், நல்லா பியூர் ஒயிட்டு, நல்லா மெஜந்தா பிங்க்கு, மெஜந்தா பிங்க்கு அவுட்டரில் லைன், பியூர் ஒயிட்டில் அவுட்டர் லைன். சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயும் பாருங்க மொட்டுக்கள் வந்திருக்குது. நமக்கு பிளான்ட் வந்து மெச்சூர்ட் ஆக ஆக தாங்க பெரிய பூவாக வரும். நல்ல பெரிய பெரிய பூவாக வரும் பாருங்க. இப்போ திருப்பி அகெயின் ஏற்கனவே நம்ம இதில் பூத்துக்கிட்டு இருந்தவங்கள பார்க்கலாம். பாப்பா செம்மையாக இருக்குது. எப்படி இருக்காங்க பாருங்கள். ஓ, இன்றைக்கி திருப்பி இந்த மொட்டோடு பார்த்தோமில்ல, அவங்க பாருங்கள் இந்த எல்லோ கலர் ஒயிட்டாக இருந்ததில்ல, இவங்க இப்போ தான் நாமளே விரிக்கிறோம். விரித்து பார்க்கலாம் உங்களுக்காக. ஆஹா, அதுவாகவே விரியணும். அது பாருங்க இதாகிடுது.
பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குதுல்ல? உள்ள ரெட் கலர். இதில் விதங்கி வாடிருச்சு. இவங்க ப்ளூம் ஆகுறாங்க இப்போ திரும்பவும். இவங்க ஆல்ரெடி ப்ளூம் ஆயிட்டது. எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ இவங்க ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கிட்டு வர்றாங்க. அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள் அந்த பெட்டல்ஸ் இதில் ஃபுல் ப்ளூம். இருங்க பார்க்கலாம். ரோஸ் விரிக்கிற அதே தான், அதுக்கு தான் டெசர்ட் ரோஸ். ரோஸ் மாதிரியே விரிச்சிட்டு வரும். இங்கே பாருங்கள், இன்னும் கூட ஒரு மொட்டு. இது ஃபஸ்ட்டு லேயரா, இது செகண்ட் லேயர். இங்கே எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. அடுத்து இது அது இன்னுமே தான் நாளைக்கு தான் விரிவாங்க. இவங்க தான் ஓரளவுக்கு விரிஞ்சிட்டாங்க. அப்படியே பார்த்துக்கலாம் இவங்க. அப்புறம் இவங்க ஃப்யூஸ் ஆகிருக்குது, மொட்டு விரியவே இல்லை. இவங்க ஒரு ரெட் கலர், நல்லா டார்க் ரெட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ரெட்டு. அடுத்தது இவங்க பார்த்தோம், மொதல் நாள் அன்னைக்கு பூத்தாங்க. எல்லோவும் அண்டு பிங்க்கு மிக்சிங் சூப்பராக இருக்குது. க்ரீனிஷ் எல்லோவாக இருக்குது. இவங்க பாருங்கள், சிங்கிள் பெட்டல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.